வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ITR தாக்கல் செய்வது எப்படி, அதே போல் Old Regime vs New Regime எது சிறந்தது, அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ITR யாருக்கு கட்டாயம், ஓல்டு விஸ் நியூ ரீசிம் எது சிறந்தது, ITR Forms எந்த ஃபார்ம்ஸை தேர்வு செய்ய வேண்டும், ITR ஆன்லைனில் தாக்கல் செய்வது எப்படி, ITR தாக்கல் செய்ய தவறினால் என்ன ஆகும், Tax Refund எப்பொழுது உங்களுக்கு வரும், அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ITR ஃபைல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து யாருக்கு கட்டாயம்? நீங்கள் ITR தாக்கல் செய்ய வேண்டியதாக இருந்தால் இதோ முக்கியமான காரணங்கள். உங்களுடைய வருமானம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால், அதாவது ஓல்டு ரீசிம், அல்லது நியூ ரீசிம் வருமானம் மூணு லட்சத்துக்கு மேலே இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ITR ஃபைல் செய்ய வேண்டும். அதே போல் செல்ஃப் எம்ப்ளாய்டு, சுயதொழில் செய்கிறவங்க, பிஸ்னஸ் ஓனர், யூடியூபர், பிளாக்கர் ஐடிஆரும் கட்டாயம் செய்ய வேண்டும். டிடிஎஸ் பணம் திரும்ப பெற வேண்டும் என்றால் ITR செய்ய வேண்டும். வெளிநாட்டு வருமானம் இருந்தால் ITR தாக்கல் செய்ய வேண்டும். ITR தாக்கல் செய்ய தவறினால் ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். இரண்டு, நீங்கள் ITR Forms தேர்வு செய்ய வேண்டும். ITR ஃபார்ம் பல உள்ளன. எந்த ஃபார்ம் உங்களுக்கு பொருந்தும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ITR ஃபார்ம் யார் பயன்படுத்தலாம்? ITR ஒன்று ஷார்ஜ் சம்பளக்காரர்கள், அதாவது சேலரி வாங்குறவங்க, ஓய்வூதியம், வீட்டு வாடகை வருமானம் உள்ளவர்கள். ITR டூ இந்த ஃபார்ம் வந்து முதலீட்டு வருமானம், இரண்டு வீடுகள் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ITR மூன்று வணிகம் மற்றும் தொழில் செய்பவர்கள். ITR நான்கு சுகம், சிறு தொழில்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்கள், இவங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். மூன்றாவது Old Regime vs New Regime எது சிறந்தது?
Old regime vs new regime எது உங்களுக்கானது? இதோ விளக்கம் சொல்கிறோம். ஓல்டு ரீசிம் பழைய முறை, செக்ஷன் ஏடிசி, ஏடிடி, ஹெச்ஆர்ஏ கழிவுகள் கிடைக்கும். அதே போல் எல்ஐசி, பிஎஃப், பிபிஎஃப் முதலீடுகள் வரி தள்ளுபடி, இது எல்லாமே வந்து பழைய ரீசனில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து வரி விகிதம் அதிகமாக இருக்கும். நியூ ரீசன் புதிய விதிமுறை, குறைந்த வரி விகிதங்கள். குறைந்த வரி விகிதங்கள் ஐந்து சதவீதம் முதல் அதிகபட்சமாக முப்பது சதவீதம் வரைக்கும். எந்தவித டிடக்ஷனும் நமக்கு கிடைக்காது. முதலீடுகள் செய்து வரி குறைக்க முடியாது. எந்த முறையை தேர்வு செய்ய வேண்டும்? உங்களுக்கு முதலீடுகள் அதிகமாக இருந்தால் ஓல்டு ரீசம் சிறந்தது. வரியை குறைக்க விரும்பினால் நியூ ரீசம் உகந்தது. ITR வந்து ஆன்லைனில் எப்படி தாக்கல் செய்வது? நீங்கள் வீட்டிலிருந்தபடியே ஆன்லைன் மூலமாக எளிதாக ITR தாக்கல் செய்யலாம். நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இணையதளம் W W dot income tax dot G O V dot in. இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் லாக்இன் செய்ய வேண்டும். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்துச்சு அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாக்இன் செய்வங்க. இதை பற்றி ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கோம், அதோட லிங்க் மேலே கொடுத்துருக்கோம், பாருங்கள். நீங்கள் லாக்இன் செஞ்ச உடனே பேன் கார்டு நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே செல்லவும். உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபைல் Income tax Return இதை வந்து கிளிக் செய்யவும். அடுத்தா உங்களுக்கு அசஸ்மெண்ட் இயர் ஏஒய் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்வு செய்யவும். இதில் போயிட்டோம் அப்படின்னா Old Regime vs New Regime உங்களுக்கு எது தேவையோ அதை தேர்ந்தெடுத்து கொள்ளவும். உங்கள் வருமானம், உங்களுடைய டிடக்ஷன், செலுத்த வேண்டிய வரி விகிதங்களை உள்ளிடவும். அதே போல் ஃபைனலாக நீங்கள் எல்லாம் முடித்த பிறகு இ வெரிஃபிகேஷன், ஆதார் ஓடிபி அல்லது நெட் பேங்கிங் மூலமாக உறுதிப்படுத்தவும். உங்களுடைய ITR வெற்றிகரமாக தாக்கல் செய்யப்பட்டது. ITR தாக்கல் செய்ய கடைசி தேதி தனிநபர்களுக்கு ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஆடிட் தேவைப்பட்டவர்களுக்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஒருவேளை நீங்கள் ITR தாக்கல் செய்ய தவறினால் என்ன ஆகும்? ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரைக்கும் அபராதம் விழுகும். ஐடி டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் அனுப்பும். லோன், விசா ப்ராசஸ் சிக்கலாகும்.
ITR ரீஃபண்ட் நமக்கு எப்பொழுது கிடைக்கும்? ITR ரீஃபண்ட் எப்போது நமக்கு வரும் என்பதை தெரியவில்லையா? அதை பற்றி பார்க்கலாம். ITR தாக்கல் செய்த முப்பது நாள் முதல் தொண்ணூறு நாட்களுக்குள் ரீஃபண்ட் கிடைக்கும். ரீஃபண்ட் ஸ்டேட்டஸ் செய்ய வெப்சைட்டை பார்க்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? நீங்கள் ஓல்டு ரீசம் பயன்படுத்துகிறீர்களா அல்லது நியூ ரீசம் பயன்படுத்துகிறீர்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். ITR FILING ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றி கேள்வியில் இருந்தால் கீழே கமெண்ட் செய்யவும். நம்முடைய அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் நம்முடைய Digital Tamil டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.